சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான ஒரு மேடையில ஒரு 14 வருஷமா நிற்கும் போது உங்க அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியமா இருக்கல, ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன். ஆனா உங்க முகத்துல ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கு. இந்த ட்ரெயின்ல இருந்த சாங், உங்க எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகான நிறம் உங்களுடைய நிறம் வந்து. ப்ரோ அவர் சொல்றது கேளுங்க ப்ரோ. ஸோ வாங்க, எதுக்கு உன் தம்பி அவன் ரொம்ப நல்லா பேசுறான். ஏய் நீ வராத. எஸ் சார், 21 வயசு தான் ஆகுதா சார்? இன்னும் தெளிவா பேசுறாங்க. நான் இன்னும் தடவிட்டே இருக்கேன் இருட்டுல சுவிட்ச தடவை கப்போட மாதிரி. ரொம்ப தெளிவா எந்த வார்த்தையும் அச்சு பேசாம ரொம்ப கிளியரா பேசுறேன் சார். உங்க பையன் ரொம்ப தெளிவா பேசுறேன் சார். வாழ்த்துக்கள் மத்திய உங்களுக்கு. ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமா அழகா நம்ம ஊர் நேரம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. உங்க எக்ஸ்பிரஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்துல நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அந்த கதையும் ரொம்ப அழகா இருக்கு. சீனியர் சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது, எத்தனை முறை இந்த ஃபீல்டில் என்ன ஒரு 100 படம் பண்ணாலும் சரி, அவரால் ஒவ்வொரு முறையும் புதுசா ஃபிலிம் வைக்க முடியும், புதுசா கதை சொல்ல முடியும். அதான் இயக்குனர் சீனிவாசன் சார். கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும், எங்க வைக்கணும், இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசிச்சோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை. தன்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டாருன்னா அந்த பணத்தை எவ்வளோக்குள்ள சிக்கனமா எடுக்கணும், அந்த படத்தை எவ்வளோக்குள்ள சிக்கனமா எடுக்கணும், சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்த உயர்ந்த மிக சிறந்த இயக்குனர். நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்ததுக்காக சொல்ல, இது வரைக்கும் நான் அவர்கிட்ட 4 படம் 4 படம் தான் சார், 4 படம் வேலை பார்த்துருக்கோம். முதல் படத்துல இருந்து நான் மாமனுக்கு வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் பிரீமியர் பொருள் காட்டுற படத்துல மிக குறைவான பட்ஜெட்ல எப்படி ரொம்ப பொறுப்போடையும் படம் வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதுல துளி கூட குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தாரு. சீனிவாசன் சார் மாதிரி ஒரு இயக்குனர் கையில நீங்க அறிமுகம் ஆகிறதுக்கு முதல்ல நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தான் கத்துக்கிட்டதையும் தான் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமா இல்ல தன் அறிவுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்கு. அதை கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா அப்படி சொன்னதுல நிறைய விஷயம் வந்து உங்களை சுத்தி தான் இருந்துச்சு. சேது இப்படி பண்ணா, சேது அப்படி பண்ணான்றதுதானே நிறைய இருந்துச்சு.
வேற வந்து ஸோ உங்களுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள் சார். என்ன வந்து சாரோட பாடல்கள் ரொம்ப நல்லா, எஸ்பெஷலி அந்த அண்ணன் வச்சு பாட்டு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு பூட்டுலாம் சூப்பராக இருந்துச்சு சார். ஊருக்கு எடுத்துருச்சு சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா, பாஸ்டும் ப்ரெசென்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு என்னோட இல்லை. ஆனா உங்களோட ஃபியூச்சர் வந்து என்னோட நல்லா வரட்டும், நல்லா இருக்கணும். ஏதாவது உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி. சக்தி சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி. நீங்க ஒரு படத்தை பார்த்து நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பத்தி நீங்க ஒரு படத்தை ரசிச்சீங்கன்னா அந்த படம் மக்களும் ரசிப்பாங்கிறது தான். இன்னுமே ரிலீஸ் பண்ணி ஹிட் கொடுத்த மனுஷன் நீங்க. நீங்க தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். உங்களுடைய சக்தி இந்த படத்துல மொத்தமா இறங்கட்டும். சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு. உங்களுக்கு வாழ்த்து ஜீவா நன்றி, நல்லா இருப்போம் ஜீவா நன்றி, உங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி, வரேன் நன்றி. யாராவது இவரை ஏதாவது பண்ணுங்க.